வரலாற்றுல மதுரையில இதற்கு முன்பு நாம் ஒரு பிரகடனம் எடுத்திருந்தோம். அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையாக இருக்கும் தலைமையில மதுரையில தாமரை இளம் தாமரை மாநாடு முடிந்த பிறகு, தாமரை சங்கமம் முடிந்த பிறகு ஒரு மதுரை பிரகடனம் எடுத்தோம். இதெல்லாமே கட்சி அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை பார்த்து உணர்ந்து அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகள் எதை நோக்கி நாம் பயணிக்கின்றோம் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இந்த பிரகடனம். இன்னைக்கு திருப்பூரில் நாம் எல்லோரும் காலையிலிருந்து இணைந்திருக்கின்றோம். இன்னைக்கு திருப்பூர் பிரகடனத்தை தமிழக மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி இங்கே இருந்து நாம் சொல்லுகின்றோம். தமிழகம் மீட்போம், தளராது உழைப்போம். தமிழகத்தில் அநீதி, அராஜகம், வன்முறை மற்றும் லஞ்ச ஊழல் நிறைந்திருக்கக்கூடிய திமுக ஆட்சியை அகற்றி தமிழகத்தை மீட்போம். ஊழலற்ற, குற்றமற்ற, போதையற்ற, இயற்கை வளங்கள் சுரண்டலற்ற, அறத்தின் சாட்சியாக இருக்கக்கூடிய ஆட்சி அமைப்போம். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி பெற்ற பாரதத்தின் முதன்மையான மாநிலமாக நம்முடைய தாய் தமிழகத்தை மீட்டெடுப்போம், மாற்றுவோம். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும் சமத்துவ சமூக நீதியை நிலைநாட்டுவோம். இதுவே நமது லட்சியம். தமிழகம் மீட்போம், தளராது உழைப்போம். இந்த நிகழ்வு முடிந்த பிறகு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.